இந்த உலகில் எவ்வளவோ உயிரினம் இருந்தாலும் நாம் பொதுவாக பயப்பிடக்கூடியது பாம்பு. சொன்னதை கேட்டாலே சும்மா அதிருதுல. வாங்க வீடியோ உள்ள போகலாம். பாம்புகள் பற்றிய முழுமையான தகவல்கள். பாம்புகள் என்பது ஊர்வன வகையைச் சேர்ந்தவை. கால்கள் இல்லாத நீண்ட உடலுடைய உயிரினங்கள். உலகின் பல பகுதிகளில் காணப்படும். இவை வெவ்வேறு வடிவம் நிறம் மற்றும் அளவுகளில் இருக்கும். நீளமான மெல்லிய உடல். தோலை அவ்வப்போது உரித்து புதிய தோலை உருவாக்கும். விஷமுள்ள பாம்புகளுக்கு முக்கோண வடிவ தலையும். விஷமில்லாத பாம்புகளுக்கு நீள்வட்ட வடிவ தலையும் இருக்கும். கண் இமைகள் இல்லாமல் தெளிவான பார்வை கொண்டவை. வெளிக்காணப்படாத காதுகள். அதிர்வுகளை உணர்ந்து கொள்ளும் திறன் கொண்டவை. இரண்டாக பிளந்த நீண்ட நாக்கு. சுவை மற்றும் வாசனை உணர உதவும். விஷமுள்ள பாம்புகள் நஞ்சு சுரக்கும் பற்கள் கொண்டவை. உதாரணமாக நாகம் கட்டுவிரியன். விஷமில்லாத பாம்புகள் நஞ்சு சுரக்காது. உதாரணமாக அனலி குழிமுனை. சிறு விலங்குகள் பறவைகள் முட்டைகள் பூச்சிகள் போன்றவற்றை உண்கின்றன. காடுகள் புதர்கள் பாலைவனங்கள் நீர்நிலைகள் போன்ற பல்வேறு இடங்களில் வாழ்கின்றன. முட்டையிடுதல் அல்லது குட்டி ஈனுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன. பாம்புகள் தங்கள் நாக்கை பயன்படுத்தி சுவை மற்றும் வாசனையை உணர்கின்றன. சில பாம்புகள் தங்கள் உடலை மிகவும் பெரிய பொருள்களை விழுங்கும் அளவுக்கு விரித்து கொள்ளும். பாம்புகள் மிகவும் நீண்ட காலம் உணவு இல்லாமல் வாழும் திறன் கொண்டவை. பாம்புகளைக் கண்டால் என்ன செய்ய வேண்டும். அமைதியாக இருங்கள். பாம்பை தொடவோ அல்லது தூண்டவோ கூடாது. பாம்பை விரட்டி விட முயற்சி செய்யுங்கள். உடனடியாக அருகிலுள்ளவர்களுக்கு தெரிவிக்கவும். பாம்புகள் நச்சுத்தன்மை வாய்ந்தவை என்பதால். அவற்றை கையாளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த தகவல் போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.